ஹலோ, ஃபிட் செக் பார்த்துடலாமா?
அக்கா, நம்ம அந்த கண்டென்ட் இல்லக்கா.
ஆமால, சரி அப்போ ட்ரெய்லர் செக் பார்த்துடலாமா? Cinema Meals நேயர்களுக்கு வணக்கம். தளபதி விஜயோட goat பட ட்ரெய்லர் வெளிவந்திருக்கு. ட்ரெய்லர் ஃபுல்லாவே தளபதிக்கு ட்ரிபியூட்ஸாக தான் இருக்கு. எத்தனை படத்தோட ரெஃபரன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஹாலிவுட் படத்துலலாம் ட்ரெய்லர் ஸ்டார்ட் ஆகும்போது ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளிம்ஸோட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதை நம்ம ஊர் ஸ்டைலுக்கு அண்ணா வரார் வழிவிடு அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைலாகே உங்களை லீட் பண்ண போறது ஒரு புது லீடர் அப்படின்னு சொல்லி அவரோட அரசியல் டைலாகா, சாரி அவரோட அரசியல் என்ட்ரியை குறிக்கிற மாதிரி ஒரு டயலாகா வச்சிருக்கிறாங்க.
உங்களை லீட் பண்ண போகிறது ஒரு புது லீடர்.
அடுத்த டைலாகே 68 சக்சஸ்ஃபுல் இன்டர்நேஷ்னல் ஆப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை இது வரைக்கும் அவர் பண்ண படத்தோட எண்ணிக்கை 68ங்கிறது.
68 international successful operation.
அதுக்கப்புறம் பாம்பு வைக்கிறத வந்து நம்ம துப்பாக்கி பட ரெஃபரன்ஸா எடுத்துக்கலாம். ஏன்னா துப்பாக்கி படத்துல வர மாதிரியே இடுப்புல கை வச்சுட்டு செவுத்துல இருக்க மேப்பை பாக்குற மாதிரி ஒரு ஷாட் வச்சிருக்காங்க. அப்புறம் பிகில் படத்தையும் பார்க்க முடியுது. எப்படின்னா அப்பான்னு கத்துறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஸ்குவாடை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு வயசாயிடுச்சு அப்படிங்கிற டைலாக்லாம் பிகில் படத்தை ஞாபகப்படுத்துது.
வயசாயிடுச்சு, ஸ்குவாடை விட்டு போய் பல வருஷம் ஆச்சு, எப்படின்னு யோசிக்கிறீங்களா?
அதுக்கப்புறம் ஜேடியும் மங்காத்தாவையும் ஒரே ஃப்ரேம்ல பார்த்த மாதிரி இருந்தது. அவரு கண்ணாடியை பார்த்துட்டு அப்படி நிக்கிற லுக்கும் அதே நேரத்துல விநாயக் மகாதேவ் சொல்ற மாதிரி இனிமேல் சத்தியமா குடிக்கவே கூடாதா அப்படின்னு சொல்றது அந்த படத்தை ஞாபகப்படுத்துது.
இனிமே சத்தியமா குடிக்கூடாதுடா.
அப்புறம் மாஸ்டரோட ரெஃபரன்ஸை இன்னொரு இடத்துல எங்க பார்க்க முடியுதுன்னா மெட்ரோ சீன் பார்க்கும்போது. ஏன்னா மெட்ரோ ஃபைட் பார்த்தோன்னே நமக்கு மாஸ்டர் படம் ஞாபகம் தான் வருது. அதுக்கப்புறம் ஹாலிவுட் படமான ஜெமினி படத்தோட ரீமேக் தான் இது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதுல வர மாதிரியே இதுலயும் 3 விஜய் காட்டியிருக்கிறாங்க. இது வரைக்கும் போஸ்டர்ஸ்லாம் 2 விஜய் தான் அப்படின்னு காட்டியிருந்தாலும் இப்ப இன்னும் எங்க ஒரு 12th படிக்கிற மாதிரி ஒரு விஜய் வந்து காட்டியிருக்கிறாங்க. பட் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தா அந்த படத்துல அவங்க அப்பா மட்டும்தான் ஒரிஜினல், அவர்கிட்ட இருந்து எடுத்துதான் மீதி 2 பசங்களை வந்து உருவாக்குன மாதிரி காட்டியிருப்பாங்க. அவங்க 2 பேரும் அப்பாவுக்கு ஆப்போசிட்டா இருப்பாங்க. ஒரு பையன் மட்டும் கடைசியில புரிஞ்சுக்கிட்டு வந்து சேர்ந்துருவான். ஆனா இதுல 3 பேருமே ஸ்டார்டிங்ல இருந்தே ஒன்னாவே ஒரே ஃபேமிலியா இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. அதே மாதிரி மங்காத்தாவோட இன்னொரு ரெஃபரன்ஸா நம்ம எதை சொல்லலாம்னா ஐபிஎல் சீக்வன்ஸ் வருதுல அதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஏன்னா மங்காத்தா வந்து அதோட மெயின் பிளாட்டே என்னது, கிரிக்கெட் பெட்டிங் நடக்குது, அதே மாதிரி 500 கோடி வருது, பணம் வருது அப்படிங்கிறதெல்லாம் தான். அதே மாதிரி இங்க சென்னையில ஐபிஎல்லோட ஃபைனல் மேட்ச் நடக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. ஏன்னா அன்புடன் thanks அதெல்லாம் பார்க்க முடியுது. மேபி அதான் பாம்கான ஸ்பாட்டான்னு கூட தெரியல.
விஜய் வந்து ஒரு சிஎஸ்கே ஃபேன், அதையும் இங்கே காட்டின மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் இந்த 46 செகண்ட்ஸ் கிட்ட அவர் வந்து ஒரு குட்டிக்காரணம் போட்டு கன் எடுத்து சுடுறது வந்து அப்படியே நம்ம பீஸ்ட் படத்துல பார்த்த மாதிரி இருக்கு. அதனால இது பீஸ்ட் ரெஃபரன்ஸா எடுத்துக்கலாம். இதை தவிர போக்கிரில் ஆரம்பிச்சு நிறைய படத்துல விஜய் பேண்ட்டை தூக்குற மாதிரி ஒரு சீன் வரும்ல, அதையும் அங்கங்க ரெஃபரன்ஸா யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் goat அப்படிங்கிற அந்த அனிமேஷன் டைட்டில் கார்டு வருதுல்ல, அது வந்து அப்படியே லியோ படத்துல பார்த்த மாதிரியே இருக்கு. லியோல எப்படி வந்து அவரோட கண் சக் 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 அப்படின்னு சொல்லி வந்து ஒரு அனிமேஷன் வருமோ, அதே மாதிரி இதுல அவரோட ப்ரீவியஸ் கெட்டப்ஸ், இது வரைக்கும் அவர் பண்ண படங்களோட அந்த கெட்டப்ஸ் எல்லாம் வச்சு டக் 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 அப்படின்னு ஒரு அனிமேஷன் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து தளபதியோட ரசிகர்கள் கொண்டாடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லாஸ்டா கில்லி பட ரெஃபரன்ஸா மருதமலை மாமணியே அப்படின்னு அவர் வந்த உடனே நமக்கு கில்லி படம் தான் ஞாபகம் வருது.
மருதமலை மாமணியே முருகையா, தேவனின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
தமிழில் தான் மருதமலை மாமணியே அப்படின்னு ஃபன்னாக முடிச்சிருக்கிறாங்க. ஆனால் தெலுங்குலேயும் ஹிந்திலையும் பயங்கர மாசாக முடிச்சிருக்கிறாங்க. ஜெயராம் வந்து விஜயை பார்த்து கேட்குறாரு, செக்யூரிட்டி கார்டு உன்னை பார்த்துட்டாங்க, பிளான் பி வச்சிருக்கிறியா அப்படின்னு. அதுக்கு விஜய் கொஞ்சம் கூட பதட்டப்படாமல் பிளான் பி இல்லை பிளான் ஜெட் வர வச்சுருக்கேன் அப்படின்னு மிஷன் இம்பாசிபிள் மியூசிக்கை வாயிலேயே மியூசிக் போட்டு நடந்து போகிற மாதிரி சீனாக முடிச்சிருக்கிறாங்க.
प्लान बी नहीं, प्लान जेड तक है हमारे पास।
இதை தாண்டி வைபவோட ரோல், மோகனோட ரோல் அப்படின்னு நிறைய காட்டியிருக்கிறாங்க. மொத்தத்தில் தளபதி ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்புறம் யுவன், உங்களை தெரியாமல் திட்டிட்டோம், ஆனால் நீங்கள் பிஜிஎம் வேற லெவலில் கொளுத்திட்டீங்க போங்க அப்படின்னு அவங்களே பாராட்டி போஸ்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சினிமா மீல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.
I'm waiting.